திரு தராசு ஷ்யாம், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். தலைவர்களுடைய இந்த பேச்சும் இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்கிற கேள்விக்கு விடையும்.
பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில பிரதமர் வேட்பாளர் என்று மரபு ரீதியாக சொல்லப்பட்டாலும் மோடி அவர்கள் தான் என்று அறிவிக்கப்படலாம். 2014 அப்படிதான், அது அந்த கட்சியோட ஒரு மரபே அதுதான். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதாவது தேர்தலுக்கு பிறகு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து முடிவெடுத்து பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும். இதுதான் வந்து ராகுல் காந்தி முதல்ல சொன்னது. ரெண்டு தலைவர்களுக்கு இடையில ஒரு குழப்பம் இருக்கு. இப்ப அமித்ஷா சொல்றதுலயும் ஒருவேளை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அப்படின்னு சொல்றது தப்பு. அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு அவர் ஒத்துக்கிறாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதே தவறு பண்றாரு. ஒருவேளை வந்து பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்றால் மோடி ஒரு வருஷம் தான் இருப்பாரு, அது பிறகு அமித்ஷா தான் வருவார். அப்போ மோடிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத அவர் ஒத்துக்கிட்டதால அர்த்தம் ஆகும். இந்த பொலிட்டிக்கல் நேரட்டிவ் செட் பண்றதுல ஆரம்பத்துல இருந்தே ஒரு குழப்பம் இருக்கு. அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் ஒவ்வொரு விதமான பொலிட்டிக்கல் நேரட்டிவ் வந்து செட் பண்ணது, குறிப்பா பாரதிய ஜனதா ரொம்ப அதிகமான குழப்பத்தில் இருப்பதாகத்தான் நான் உணர்றேன்.
அதிகமான குழப்பத்தில் பாஜக இருக்கிறதா சொல்றீங்க. ஏனென்றால் காங்கிரஸ் இல்லாத இந்தியா, காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு பெரும் வெற்றியை நாங்கள் பெறுவோம், 400 இடங்கள் என்று சொன்னார்கள். அப்புறம் இடஒதுக்கீடை பறித்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். இப்படி தொடர்ச்சியாக விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கு. அண்மையில் தென்னிந்தியர்கள் ஊபி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களை அவமதிக்கிறார்கள் என்று ஒன்று நேற்று இன்றைக்கு கூட பிரதமர் பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் என்றால். இந்த பேச்சுக்கள் எல்லாம் எதை காட்டுகிறது?
சீதைக்கு கோவில் கட்டுவோன்னே சொல்லியாச்சு.
அமிஷ்,
சீதைக்கு கோவில்னா ஆமா அமித்ஷா, அது எந்த இடம் அப்படின்னு கேட்டா ஒரு பீகார் மாநிலத்துல ஒரு இடம், அது சீதை பிறந்த இடம் நம்பப்படுகிறது. ஆனால் வந்து மிதிலா எங்க இருக்குன்னா இன்றைய நேபாளத்துல இருக்கு. அதுதான் சீதை பிறந்த இடம்னு அவங்க கிளைம் பண்றாங்க. எது சரின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். ஆனால் இயல்பாக வந்து ராமர் கோவிலுக்கு பூட்டு நடக்கவே நடக்காது, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ராமர் கோவிலை புல்டோசர் வைத்து இடித்து அகற்றுவோம், அது புல்டோசர் கல்ச்சரே உத்தரப்பிரதேச யோகியோட கல்ச்சர். நீங்க சாலையோரத்தில் இருக்கிற ஒரு கோயிலை அகற்றுறதுனா கூட உடனே கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ராமர் கோயிலை எப்படி வந்து புல்டோசரை வச்சு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அகற்ற முடியும்? இது எல்லாமே பொலிட்டிக்கல் நேரேட்டிவ். ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி, ரெண்டு தரப்புமே இந்த ஓட்டு வங்கி பிளே இருக்கு, அதை நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா வந்து ஒரு வகையில் பார்த்தால் இந்து ஓட்டு வங்கிங்கிறத குறி வைக்குது, ஒரு வகையில் பார்த்தால் இந்தியா கூட்டணி வந்து இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்கு குறி வைக்கிறது. இப்படி ரெண்டு பேருமே ஓட்டு வங்கி பிளே தான் பண்றாங்க. ஓட்டு வங்கி பிளேயோட ஒரு ப்ராப்ளம் என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, நாடு வந்து பிளவுபட்டுக்கிட்டே போகுது. இப்போ ஒரு பிரதமர்கள் நிறைய வருவாங்க. இது இந்திரா காந்தி அம்மா காலத்தில் வச்ச வாதம் தான். 1977 எமர்ஜென்சிக்கு பிறகான தேர்தல் மார்ச் மாதம் வெறும் 4 நாள் தான் அங்கே நடந்துச்சு. நான் இப்போ பஞ்சாப்ல இருந்தேன். நான் அமிர்தசரஸ்ல இருந்து டெல்லி வந்து அங்கே பணி, அமிர்தசரஸ்ல இருந்து டெல்லி வந்து டெல்லியிலிருந்து ஜிடி எக்ஸ்பிரஸ் பிடிச்சி சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு இப்போ ராக்ஃபோர்ட்ல போறதுக்குள்ள தேர்தலே நடந்து முடிஞ்சு போச்சு. வெறும் 4 days. இன்னைக்கு வந்து 7 கட்ட தேர்தல், பிரதமரோட வசதிக்காகவே தேர்தல் அட்டவணை. பிரச்சனை என்னன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் வெவ்வேறு மாதிரியாக வந்து பின்னடைவுகள் ஏற்படுகின்றன, வெவ்வேறு விதமான பேச்சுகள் கிளம்புகின்றன. மொத்தத்துல நாடு வந்து பிளவுபடுது. இது வந்து தவறு. காரணம், ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி வந்து பிரதமர் யாருன்னு முடிவு பண்ண போது யூபிஏ கவர்மெண்ட்ல எங்க பிரதமர் வேட்பாளர் சொல்லப்பட்டுச்சு? யூபிஏ 1 வரும்போது அது போஸ்ட்போல் அலையன்ஸ் தான். சோனியாவே வருக சொக்கத்தங்கமே வருகன்னு கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். ஆனா அப்படி ஆகல. கடைசியில் ஒயில்டு கார்டு என்ட்ரி மாதிரி மன்மோகன் சிங் வந்தாரு. காரணம், ஒரு கூட்டணி அமையும் போது பல நிர்பந்தங்கள் ஏற்படும், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தேவைப்படும். ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார்னோ இல்லை எக்ஸோ ஒய்யோ யாராலையும் சொல்ல முடியாது. அது அந்த நேரத்தில் அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க செட் பண்ணிக்கிற நேரேட்டிவ் என்ன? மோடி அவர்களுக்கு 3.0 கிடையாது, மோடி அவர்கள் பிரதமர் ஆகக்கூடாது, 77 தான். இந்திரா அவர்கள் பிரதமர் ஆகக்கூடாது, ஜேபியோட இது மொத்தம் 4 கட்சி கூட்டணிங்க. அது பாரதிய ஜனதா தள் உட்பட 4, மன்னிக்கணும், பாரதிய ஜனதாவோட தாய் ஸ்தாபனம் ஜனசங்கம் உட்பட 4 கட்சி கூட்டணி.
ஜனசங்கம்.
அப்ப 4 கட்சி கூட்டணி, மித்த மாநில கட்சிகள்லாம் அதுல அங்கம் வகிச்சு ஒரே காமன் பேனர். அது ஒண்ணுதான் இப்பவும் அப்பவும் உள்ள வித்தியாசம். காமன் பேனர், காமன் சின்னம். சின்னம் யாரோட சின்னம்? பிஎல்டி சின்னம், அந்த ஏர் உழவன் சின்னம். தமிழ்நாடு வந்து அதுல நிக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு, கோவண்ணா சாருக்கு தெரியும். அப்போ வந்து கடைசியில வந்து ராட்டையில தான் தமிழ்நாடு நின்றுச்சு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, மாநில அரசியல் வந்து வேற. பல நேரங்கள்ல நம்ம மாநில அரசியலுக்கு முடிவு பண்ணணும். கேரளாவில் ஏன் இந்தியா கூட்டணி இல்லை, ஏன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இல்லை அப்படின்னா அந்த மாநில அரசியல் சூட் ஆகாது. அதனாலதான் வெஸ்ட் பெங்காலோட காங்கிரஸ் மாநில தலைவர் வேற ஒரு கருத்தை பிரதிபலிக்கிறாரு. நீ கேரளாவுக்கு போனீங்கன்னா அங்க வேற கருத்து பிரதிபலிக்கப்படும். எனவே இது ஒரு நாடு தழுவிய கூட்டணியில இத்தகைய பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக ஒரு வலிமையான ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைக்கும் போது இப்படிதான் வரும் என்பது என் கருத்து. அதுக்காக வந்து ஆண்டுக்கு ஒரு பிரதமர்லாம் வரவே மாட்டாங்க.
தொடர்ந்து பேசலாம்.
பிரதமர்.
துவக்கத்துல குறிப்பிட்டீங்க 1977 போல் மாநில கட்சிகள் ஆளும் மத்திய அரசுக்கு எதிராக இப்போ 2024 திரண்டு இருக்கிறதா சொன்னீங்க. கட்சிகள் ஒன்று சேர்த்திருக்கு, ஆனா களம் என்ன எதிரொலிக்குது, களம் எப்படி இருக்கு?
அப்போது மாநில அரசியலை விட்டு கொடுக்க தயாராக இருந்தார்கள். இல்லைன்னா ஒரு பாரதிய ஜனதாவோட தாய் ஸ்தாபனம் வந்து அந்த கூட்டணிக்குள்ள வராது. அவங்களுக்கு வந்து தீப சின்னம். நான் கல்லூரி காலத்துல வந்து மதுரையில வந்து தீப சின்னம் வந்து ஓட்டு வாங்குதுங்க 67.
அமைச்சரவையில் வாஜ்பாயும் அத்வானியும் இடம் பெற்றாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு.
ஆமா, கண்டிப்பா அது அது டோட்டலா வேற ப்ராசஸ். இப்போ வந்து அந்த ப்ராசஸ் இல்லை. காரணம் வந்து மாநில கட்சிகளுக்கு மாநில அரசியல் இருக்கு. அந்த மாநிலத்துல அதிகமான இடங்களை வெல்ல வேண்டிய ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்கு. இப்போ திமுகவோ இல்லைன்னா பிற கட்சிகளோ, மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸோ அந்த மாதிரியான கட்டாயத்தில் இருக்கும்போது நாடு தழுவிய ஒற்றுமை இல்லை, ஏற்படாது என்பதுதான் என் கருத்து. அப்படின்னா எந்த கூட்டணி வெற்றி பெற்றாலும், ஈவன் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றாலும் அதுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது என்பதுதான் என் பார்வை.
இந்தியா கூட்டணி 200 சீட்டுக்கு மேல போகுது. உண்மையான சிக்கல் என்ன? காங்கிரஸ் கட்சி போட்டி போடுறதே 300 சொச்சம் தான், பிஜேபி அதை விட 100 அதிகமா போட்டி போடுது. அப்ப strike rate BJP 50% strike rate வாங்கினா காங்கிரஸ் கட்சி அந்த ஸ்ட்ரைக் ரேட் வாங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் 70% வேணும். அப்பதான் அந்த 200க்கே அவங்க வர முடியும். அது வந்து இயல்பாகவே எழுகிற ஒரு சிக்கல். ஏன்னா அவங்க வந்து மாநில கட்சிக்கு அதிக இடங்களை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு. அப்ப இது அடிப்படையில இது எப்படி இந்த தேர்தல் போகுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, 77ல நமக்கு வந்து டோட்டலாவே சவுத் வந்து வேற முடிவு எடுத்தது, நார்த் வந்து வேற முடிவு எடுத்தது. இவ்வளவு பெரிய ஊடக வெளிச்சம்லாம் கிடையாது, சோசியல் மீடியா எதுவுமே கிடையாது, அச்சு ஊடகம் மட்டும்தான். கையில் அச்சு கோத்து தான் நாங்கள் வந்து அதுதான் நான் அனுப்பணும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. செல்போன் யுகத்துல வந்து எல்லா தகவல்களும் உடனுக்குடன் போகின்றன. அந்த செல்போன் யுகத்துல இந்துத்துவா எடுபடுமாங்கிறது என்னோட பர்சனல் சந்தேகம். ஏன்னா 2009 அத்வானி அவர்களை விட வந்து மிகப்பெரிய ஒரு பிதாமகர் கிடையாது, அவராலேயே வெற்றி பெற முடியவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புறேன்.
அதே நேரத்தில் திரு கோபன் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிற மோடி எதிர்ப்பு புயல் என்பது இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களிலே, இன்னும் இந்தி பேசும் மாநிலங்களிலே பாஜகவுடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிற மாநிலங்களையும் அந்த தாக்கத்தை அதை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்படுத்த போகுது, அது தேர்தல் முடிவை வெளிக்காட்டும் அப்படிங்கிறாங்க.
நான் மறைமுகமா என்ன குறிப்பிட்டேன் அப்படின்னா, 77ல வந்து தென் மாநிலங்கள் எடுத்த முடிவு வேற, வட மாநிலங்கள் எடுத்த முடிவு வேற. ஒரே மாதிரியான முடிவு எடுக்கணும்னு ஒரு கட்டாயம் இல்லை. காரணம், இந்தியா வந்து தேசங்களின் தேசம். அப்படி வந்து பெரிய அளவுக்கான மோடி எதிர்ப்பு என்றால் அந்த நேரேட்டிவ் இவங்க செட் பண்ணியிருக்காங்க இந்தியா கூட்டணி. அதாவது மோடி வேண்டாம், அவ்வளவுதான், அது ஒரே கொஸ்டின் தான். யார் பிரதமர் வேட்பாளர், அந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் இல்லை. அதே கேள்வி வந்து 77ல இருந்ததுங்கிறத தான் நான் சுட்டி காட்டினேன். இந்திரா காந்தி வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரே நேரேட்டிவ் தான் அப்ப செட் பண்ணப்பட்டது. அந்த நேரேட்டிவுக்கு வாக்காளர்கள் பிளே பண்ண போறாங்களா இல்லையா, இந்த கேள்வி வந்து நம்ம எதை வச்சு பார்க்கலாம்னா, அந்த போன முறை 2019 கிடைத்த வெற்றி, அதுல வந்து இந்த முறை வந்து எவ்வளவு சதவீதம் குறையும், இந்த மாதிரியான ஒரு காமன் அனாலிசிஸ் மூலமா நம்ம முயற்சி பண்ணலாம். இப்போ உதாரணமா உத்தரப்பிரதேசல 10 குறையுது, பீகார்ல 10 குறையுது, இப்படியான கணக்குகள் போடும்போது உண்மையிலே அதுக்கான சாத்தியம் இருக்கு. இப்போ உதாரணமா வெஸ்ட் பெங்கால் 40% வந்து பிஜேபி ஓட்டுங்க 2019 எவ்வளவு பெரிய வெற்றி அது. 40% 18 தொகுதி. ஏன்னா சிஏஏ வருது, அங்க ஏற்கனவே வந்து மத்துவா கம்யூனிட்டி, நாம சூத்திரர்கள். நான் வந்து அந்த வெஸ்ட் பெங்கால் பூரா டிராவல் பண்ணேங்க என்னோட ஒரு நூல் ஒண்ணுக்காக. அப்பதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அந்த கம்யூனிட்டியை பத்தி கேள்விப்படும்போது. அது எப்படி கங்கை கரையோரம் பூரா பல்வேறு தொழில்களில் ஈடுபடுறாங்க. ரெண்டாவது பெரிய எஸ்சி கம்யூனிட்டிங்க அங்க. அவங்க வந்து சிஏஏ உங்களுக்கெல்லாம் இந்திய குடிமக்கள் உரிமைன்னு சொன்ன உடனே அவங்க திரண்டு வந்து பிஜேபிக்கு ஆதரவு அளித்தாங்க. இப்ப அவங்க ஏமாற்றத்துல இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, நீங்க இந்திய குடிமகன் ஆகணும்னா நீங்க முதல்ல வேற நாட்டு குடிமகன்னு சொல்லணும்.
அவங்க 100 வருஷமா பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்து அன்டிவைடட் இந்தியால குடியிருக்காங்க. ஸோ அவங்க யாருமே இது வரைக்கும் அப்ளை பண்ணல. நம்ம கொடுத்துருக்கிற 300 பேருமே பாகிஸ்தான்ல இருந்து வந்த இந்து அகதிகள். அப்ப இயல்பாக ஒரு ஓட்டு வங்கி குறையுது. அந்த ஓட்டு வங்கி ஒரு 5% குறைஞ்சா கூட 77ல வெறும் 5% தான் டிஃபரன்ஸ். அது குறைந்தால் கூட பாரதிய ஜனதாவுக்கு இழப்பு அதிகமாக ஏற்படும் என்பது எனது கணிப்பு.
சரி.